குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மதுரையிலிருந்து விமானத்தில் துபாய் செல்வதற்காக ஒரே ஒரு பயணி மட்டுமே இருந்த சூழலில் துபாய் விமானம் ரத்து செய்யப்பட்டது. மதுரை விமான நிலையத்தில் இருந்து காலை 11.30 மணியளவில் துபாய் செல்ல வேண்டிய ஸ்பைஜெட் விமானத்தில் ஒரே ஒரு பயணி மட்டுமே பயணம் செய்ய இருந்ததால் துபாய் விமான சேவை ரத்து செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. மேலும் துபாய் செல்ல இருந்த அந்த பயணிக்கு வரும் 26ஆம் தேதி துபாய் செல்ல மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சபரிமலை துவாரபாலகர் சிலை கோயில் கதவு மற்றும் கட்டளையில் பதிக்கப்பட்டு இருந்த தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் தாம் கொள்ளையடித்த தங்க நகைகளை கர்நாடக மாநிலம் பெல்லாரியில் உள்ள தங்க வியாபாரி கோவர்தன் என்பவரிடம் விற்றதாக உன்னிகிருஷ்ணன் என்பவர் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். இதையடுத்து இதனை போலீசார் உறுதி செய்த நிலையில் தங்கத்தை மீட்க தங்கள் காவலில் உள்ள உன்னிகிருஷ்ணனுடன் சிறப்பு புலனாய்வு குழுவினர் பெங்களூரு பயணிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.